வெள்ளமாய் ஆதவன் கிரணங்கள் அருளை பொழிந்திடுமே வேளையில் வடிவேலன் அழைத்திடுமே ஆனந்த ஆதவன் கிரணங்கள் அருளை பொழிந்திடுமே வைகரை வேளையில் வடிவேலன் புற்பாதம் அழைத்திடுமே கூவிடும் பொங்குயில் வண்ணமயில் முருகனின் புகழ் பாடுமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா பொழுது புலர்ந்தது பொற்கோழி கூவிற்று செங்கதிர் வேலவனே சேவலும் மயிலும் உடைய சென்னிமலையானே தேவசேனாபதியே சக்திவேல் தாங்கி வரும் சரவணனே பாலகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா ஆர்வமோடு அடியார் கந்த சஷ்டி கவசம் பக்தியோடு முழங்குகின்றார் முழங்குகின்ற வலர்கண் பூத்து குணமுடன் எழுந்தருள்வாய் சீ பெரும் மறையோர் பூற்றி துதிக்கும் அம்பிகை பாலகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேரவா திருமுருகா சரவண பொய்கையின் கண்மணியே கடம்பனே கார்த்திகேயனே அன்னை அணைத்திட ஆறுமுகமான ஆதி பழனி ஆண்டவனே தேவர்களின் துயர்த்தனை நீக்கிய குகனே குமரவேலே திருப்பள்ளி எழுந்தருவாய் சிறகிரி திருமுருகா நடுநாயக மூர்த்தியாய் அங்காரகனாய் அஷ்ட கிரகங்களும் புனை தொழவே நலம் தரும் நவ கிரகங்களும் உனை வலம் வர தரும் வரமே செவ்வாய் தோஷம் நீங்க சென்னிமலையும் அங்காரகன் பரிகார ஸ்தலமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் மன்னனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய முதல்வனே முருகனே பதினாறு திருமூர்த்தங்களின் சாநித்தியமும் சென்னிமலையிலே வையகமும் வானகமும் வளந்தோங்கிய மாமலையே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா கார்த்திகை பெண்கள் பாலூட்ட வளர்ந்தவனே கார்த்திகேயனே முருகனாய் வந்துதித்த மோகனமே சக்தி வேலனே சூர குலம் வேரருக்க தோன்றிய குலவிளக்கே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா மனம் உருக்கும் கந்த சஷ்டி கவச்சம் கணப்பொழுதில் காத்திட வந்திடும் கருணை வடிவான குகனே மனம் உருக்கும் கந்த சஷ்டி கவச்சம் அரங்கேற்றிய ஸ்தலமே கணப்பொழுதில் காத்திட வந்திடும் கருணை வடிவான குகனே தினமுனை பணிந்து திருவருள் பெற பணிந்தோம் எழுந்தருள் வாய்வாதி கருள் செய்த குமர குருபரனே குகனே ஷண்முகனே வருமடியார்க்கும் அருளும் குஞ்சரி வள்ளி மணவாழனே புண்ணாக்கு சித்தர்க்கு முக்தி தந்த சென்னிமலை ஆண்டவனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா எல்லையில்லா அழகு மிகும் அருணாச்சலன் மைந்தனே கருணையே வடிவமாய் காட்சி தந்திடும் சரவணபவனே அமிர்தவல்லி சுந்தரவல்லி போற்றிடும் மால்மருகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி திருமுருகா ുഗത്തിൽ മാ കനകരി പോറ്റിയ മൗടകരിലേ ദുഗത്തിൽ ദുർഗൈ വണങ്ങിയ പുഷ്പഗ്രിയേമലേ തിരുപ്പള്ളി എഴുന്നവായ് സിഗിരി தேவேந்திரன் பூஜித்த சிறகிரியே சென்னிமலை ஞான பழம் வேண்டி ஞானம் சுற்றியவனுக்கு நிவேத்தியம் அதிகாலை முனிவரெல்லாம் போற்றிடும் திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவாதி சிவனார் மனம் குளிர உபதேசம் செய்த சிங்கார வேலனே தித்திக்கும் தேனும் திருப்புகள் அனுதினமும் பாடி பாதம் பணிந்தோமே திருப்பள்ளி சிரி வேலவா திருமுகா அனுபூதி அலங்காரம் மந்தாதி தந்த அருணகிரிக்கு அருளியவா கந்த சஷ்டி கவச்சம் தேவராயன் தந்தது உன் கருணை அல்லவா அனுபூதி அலங்காரம் அந்தாதி தந்த அருணகிரிக்கு அருளியவா கந்த சஷ்டி கவச்சம் தேவராயன் தந்ததவும் கோமள திருமுருகா திருப்பள்ளி எழுந்தருவாய் சிரகிரி வேலவா திருமுருகா பழனி எம்பதிக்கு இடும்பனுக்கு வழிகாட்டிய சென்னிமலை முருகனே வேங்கை மரமாக நின்று நங்கை வள்ளியை மணந்த வேங்கை மணவாழனேறி வேண்டிய வரம் தரும் கண்கண்ட தெய்வமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுகா திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதருக்கு படிக்காசு தந்த மலையே சீர்வளரும் சென்னிமலை மேவிய செந்தமிழ்வாசா பாருலகத்தில் அடியவர் துதித்திடும் சிறகிரி வேலவா திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகாந்திட மாடுகள் பூட்டிய வண்டி மலையேறிய அதிசயம் திருமஞ்சன தீர்த்தம் காளைகள் படியேறி தினம் கொணரும் அற்புதம் வியந்திட மாடுகள் பூட்டிய வண்டி மலையேறிய அதிசயம் திருமஞ்சன தீர்த்தம் காளைகள் படியேறி தினம் அற்புதம் எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா விசாக பெருமானின் விலாசம் சென்னிமலையே ஏகன் அநேக்கன் ஷண்முகனே யோகங்கள் தந்திடும் குகனே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்திடும் குமர குருபரனே திருப்பள்ளி எழுந்தருவாய் பஞ்சம் பிணி தீர்க்கும் சக்தி வேலவனே தரணி புகழ் சங்க தமிழ் ஆண்டவனே ஆதி பழனி முருகனே தங்கமயில் ஏறி வரும் மங்கை சிவகாமி மைந்தனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவாதிருமுறிகாலை துயிலெழுந்து சுப்பிரபாதம் இது தன்மை மனமாற ஓதுவோர்க்கும் கேட்போர்க்கும் நினைப்பவர்க்கும் அஜான இருளகற்றி ஞானமெனும் விளக்கேற்ற எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவனே எழுந்தருள்வாய் கந்தா கடம்பா திருமுருகையா சிவகார்த்திகேயா மால் மருகா செந்தமிழில் திருப்புகள் பாடி நின்றால் மனம் இஞ்சிடும் இன்பம் விளையுதையா கந்தா கடம்பா சிவகார்த்திகேயா திருமுருகையார்த்திகேயா செந்தமிழில் திருப்புகள் பாடி நின்றால் மனமின்றிடும் இன்பம் விழையுதையா சிலகிரிவேலவனை காண்கையிலே விழிவோரம் கண்ணீர் பெருகிடுமே கந்தசஷ்டி கவச்சம் போதுவோக்கு கந்தன் கருணை என்று துணை வருமே பங்குனி உத்திர நாளினே உனை நினைத்தே காவடி சுமந்து வந்தோம் புன்னகை ஷண்முகனே உன் சன்னதி தேடி ஓடி வந்தோம் உன் பதம் பணிவது என் தவமே என் மனதில் நிறைந்திடும் உன்முகமே ஷண்முக பிரிய குககுரு சரவணனே வந்தே இன்னருளை தர வேண்டும் தென்பழனி மலையில் ஆண்டி முகம் சென்னிமலையில் முருகனின் கருணை முகம் மன ஆறுதல் தந்திடுமாறு முகம் தருவாய் பக்தருக்கு நூறு வரும் இருவர் மலை மேலிருக்க திருமுருகனும் எழிலாய் கொலுவிற்க அருள் தரும் நவகிரகம் உன்னை துதிக்க சரவணனின் காட்சி சென்னிமலையில் கொண்டவனே என்னை மறந்தேன் முன்னை காண்கையிலே பன்னீர் காவடிகள் எடுத்து வந்தோம் எங்கள் பாவங்கள் எல்லாம் கரையுதப்பா சென்னி மலையின் ஆண்டவனே உனை தஞ்சம் அடைந்தேன் பாதத்திலே வேலும் மயிலும் துணை வந்திடுமே சிவபாலனின் அருளும் உடன் வருமே குருவாய் வருவாய் கருணை பொழிவாய் முகமாறும் வருவாய் அபயம் தரும் கந்தனி ஆறு முகம் பறிவாய் வருமே அருள் தந்திடுமே சந்தன மணமும் வரும் காற்றினிலே மைந்தனின் அழகினிலே பார்த்து மகிழ்ந்தேனே கண்களிலே அவன் பாதமும் பணிந்தேன் பக்தியிலே முகாவுன் பதத்தை துதித்தே உதைக்கின்ற வேதம் மகத்தான மந்திரம் அகம்புள்கின்ற சுடர் உந்த நாமம் தரும் இன்பம் கடம்பா கந்தா மனம் பாடுகின்ற துதிப்பாடல் எல்லாம் குறை ஒன்றும் இல்லாத உன் பாடலாகும் மனம் உருகி பாடி அடி போற்றினேனே அருள்வாய் அருள்வாய் துயர்த்தீர்க்க வருவாய் சிறகிரியில் சிதம் பணிவோர்க்கு துன்பம் ஒன்றும் இல்லையே பொருத்தருள்வாய் பொருத்தருள்வாய் சென்னிமலை சத்தியின் பாலனே சென்னிமலை அமர்ந்த குருபரனே குன்றெல்லாம் குடி கொண்ட குகனே கார்த்திகேயனே ஞானத்தை பொழிந்திடும் தண்டபாணியே திருக்குமரனே மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முக மாய்த்த மாலவன் மருகனே தேவர் குலம் காத்தவனே வஞ்சமில்லா மனநிலை தந்தருளும் திருக்குமரனே ஆவினன் குடிபாலகனே ஆதி பழனி ஆண்டவனே மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா தந்தைக்கு உபதேசித்தவனே நீலகண்டனின் திருமகனே வெண்ணீரு அணிந்தவனே வேத பொருள் ஆனவனே சென்னிமலையில் உன்னழகைக் காண கண்கள் பணிந்திடுமே மலையேறி நின்ற முருகா சரணம் சண்முகா. ஆறு படை அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் முருகா அடியவர் குறை தீர்க்கும் வள்ளிமயில் சிவக்குமரா பக்தர்கள் மனக்கோவிலில் குடிகொண்ட சிறகிரி வேலவனே மலையேறி நின்ற முருகா சரணம் சண்முகா ஆனந்தம் நாளும் தடைத்திடவே வரம் தரும் வடிவேலனே வள்ளி குஞ்சரி மணவாளனே அண்ணாமலை மைந்தனே அண்டினோர்க்கு அபயமே முருகானின் கமல பாதமே மலையேறி நின்ற முருகா சரணம் சண்முகா பாட்டின் பொருளானாய் பண்ணின் இசையானாய் ஆதி பழனிநாதனே காணும் கண்களில் காட்சி தந்த சிறகிரி வேலவனே அகம் குளிர தொழுது வந்தோம் சென்னிமலை ஆண்டவனே மலையேறி நின்ற முருகா சரணம் சண்முகா ஆனைமுக சோதரனே அழகனே சங்கத் தமிழ் முருகனே கூர்வேல் தாங்கி நிற்கும் குமரனே தண்டாயுதாணியே தஞ்சம் என்று பணிந்தோம் மலையேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா காவடிகள் ஆடி வர காவலுக்கு நீயும் வந்திட ஞானப் பிறம்பை கொண்டவா ஞான கோலம் கண்டவா சென்னிமலையில் அமர்ந்த ஞான முருகா சரணம் மூவர் முதலே முகில் வண்ணன் குருவாய் வருவாய் குகனே ஷண்முக தேவர்கள் சேனாபதியே திருமந்திர நாயகா மலகேறி நின்ற முருகா சரணம் ஷண்முகா பங்குனி உத்திர திருநாளில் பாலால் அபிஷேகம்

திருக்குமரனே சண்முகே சிரகிரி வேலவனே மங்களங்கள் பதினெண் சித்தர்களுள் பின்னாக்கு சித்தருக்கு பேரருளை பொழிந்தவனே சென்னிமலை ஆண்டவனே சிரகிரி வேலவனே மங்களங்கள் தந்த சஷ்டி கவசம் தந்த கந்தனே கார்த்திகேயனே கலைகளில் ஜெயங்களை தந்திடும் சிறகிரி வேலவனே மங்களங்கள் எல்லாமும் எல்லார்க்கும் எப்போதும் அருளும் அருணாச்சலன் மைந்தனே சிறகிரி வேலவனே மங்களங்கள் ஆதிபழனிநாதனே ஆனந்த திருமேனியனே தண்டாயுத பாணியே மந்திரத்தின் ரூபே சிறகிரி வேலவனே மங்களங்கள் திருமுருகா திருக்குமரா திருவடி சரணம் கந்தா தித்திக்கும் தமிழ் தந்த சிறகிரி வேலவனே மங்களங்கள் வேதங்கள் பாடும் வேலவனே வேங்கை மரத்தேரினில் அமர்ந்தவனே நிரந்தர நிர்மலூரே மங்களங்கள் ஆறுபடை வீடென்னும் பேருடைய ஆதி பழனி ஆண்டவனே அழகிய சென்னிமலை அமர்ந்த சிறகிரி வேலவனே மங்களங்கள் தவமேனி உன்னழகை சலிப்பின்றி தியானிப்போ பொய்யின்றி மேய்துணர சிறகிரி வேலவனே மங்களங்கள் கொள்ளை அழகு உன் கோவில் கோபுரம் பேரழகு எல்லையெல்லா பேரருள் பொடிந்திடும் சிறகிரி வேலவனே மங்களங்கள் முல்லை மலரோடு வருவோரை விழிநோக்கி உனை நம்பினோரை கைவிடாத சிறகிரி வேலவனே மங்களங்கள் தேனமுதத்தமிழே ஞானப் பொருளே வான சுடருளியே வண்ணமையில் வாகனே சிறகிரி வேலவனே மங்களங்கள் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே பார்வதி மைந்தனின் அருணுண்டாம் பொருளுண்டாம் வீடு மனை செல்வம் உண்டாம் சென்னிமலையானே சிறகிரி வேலவனே உனக்கென்றும் மங்களங்கள் சென்னிமலையானே சிறகிரி வேலவனே உனக்கென்றும் மங்களங்கள்